வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பல்லடம் பாஜக மாநாடு குறித்து தான் தமிழகம் முழுவதும் பரவலாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம் வந்து கூடியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை வட இந்தியர்களை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து இங்கே கூட்டத்தை வந்து காட்டியிருக்காங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு என்னைக்கோ ஏதோ ஒரு கூட்டம் வந்து நடக்கும்போது காலியாக சேர் இருந்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த சேரை வந்து ஃபோட்டோ பிடிச்சி பார்த்துக்கோங்க பல்லடம் பாஜக மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் பதிவு போடுறதை பார்க்க முடியுது. நம்ம போயிட்டு வந்தவங்கள்ட்ட விசாரிக்கும் போது மிக கடுமையான கூட்டத்தை வந்து நம்ம பார்க்க முடியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து காசு வாங்கிட்டு போய் வந்து கூட்டத்தில் கலந்துக்கல, அவங்களுடைய சொந்த காசை போட்டு பஸ் டிக்கெட் எடுத்து இல்லை ஒரு கார் பிடிச்சி இல்லை வாடகைக்கு வண்டி பிடிச்சி அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நேற்று வந்து ஒர்க்கிங் டே, ஞாயிற்றுக்கிழமை தான் ஃபஸ்ட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த மாநாடை ஞாயிற்றுக்கிழமை நடத்துறதுக்கு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தவிர்க்க முடியாத காரணங்கள் அடிப்படையில் இந்த மாநாடு வந்து கொஞ்சம் ஒத்தி வைக்கப்பட்டுச்சு, போஸ்ட்போன் ஆயிருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வேலை நாள் அப்படிங்கிறதுனால இன்னும் கூட்டம் வந்திருக்கும். வேலை நாள் இல்லாமல் இருந்துச்சுன்னா கூட்டம் வந்து கூடியிருக்கும். ஸோ நேற்றும் பயங்கரமான கூட்டம் தான். இப்போ திராவிட கட்சிகள் அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க, எப்படி வந்து கூட்டம் கூடுச்சு, ஸோ நம்ம நடத்தக்கூடிய மாநாட்டிலே இந்த அளவுக்கு கூட்டம் கூடலையே அப்படிங்கிற ஒரு டாக்கை இங்கே திராவிட கட்சிகள் திமுக அதிமுகவினர் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட முடியுது. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் modi அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பு, அந்த தொண்டர்களுடைய எழுச்சி, இதெல்லாம் பார்த்துட்டு அவர் ஒரு சமூக வலைதளத்தில் பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, நமது கட்சியுடைய கடின உழைப்பு களத்தில் வந்து தெரியுது, தமிழ்நாடு மிகுந்த நம்பிக்கையோடு பாஜகவை எதிர்பார்க்கிறது, பாஜகனால மட்டும்தான் கனவை நனவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை பொதுமக்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் modi அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. annamalai ஒரு மேஜிக் பண்ணிட்டாருங்க. இந்த 2 வருஷத்துல ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து they will ignore you அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் உன்னை வந்து புறக்கணிப்பாங்க. ரெண்டாவது they will scold you, உன்னை வந்து திட்டுவாங்க. மூணாவது they will listen you, நாலாவது they will follow you அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை நீ பண்ற அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீ ட்ரை பண்ணிக்கிருக்க அப்படின்னா உன்னை புறக்கணிப்பாங்க, கண்டுக்க கூட மாட்டாங்க. ரெண்டாவது உன்னை திட்ட ஆரம்பிப்பாங்க, அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிப்பாங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா சரி ஓகே என்னமோ பண்ணுறானே அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்க ஆரம்பிப்பாங்க. நாலாவது அவன் பண்ணுறது பிடிச்சி போய் அவனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தமிழக பாஜகவை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் ஃபஸ்ட்டு 2 ஸ்டேஜில் தான் இருந்துச்சு, புறக்கணிக்கப்படுறது, திட்டப்படுறது, இந்த 2 ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. இதை மூணாவது ஸ்டேஜுக்கு annamalai நகர்த்திருக்காரு அப்படிங்கிறத களத்தில் வந்து பார்க்க முடியுது. annamalai செய்யக்கூடியதை இப்போ மக்கள்லாம் கவனிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. பரவாயில்ல, ஃபைல்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாரு, மிக கடுமையாக அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களை வந்து முன்வைக்கிறாரு, புள்ளி விவரங்களோட சில விஷயங்கள்லாம் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. annamalai மூலமாக தமிழக பாஜகவை கவனிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.
இது நாளைக்கு பின்தொடரக்கூடிய ஸ்டேஜுக்கு போகலாம். அதுதான் தமிழகத்தில் பாஜக ஆட்சி பிடிப்பதற்கான ஸ்டேஜ். இப்போ பாஜக மூணாவது ஸ்டேஜுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது பல்லடம் பாஜக மாநாட்டிலேயே நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுட் டிபார்ட்மெண்ட் பாஜகவினர் என்ன போடுறாங்க அப்படின்னா, அந்த பாஜக மாநாடுக்கு வந்த தொண்டர்களுக்கு சாப்பாடு வந்து வழங்கப்பட்டுச்சு. அதிமுக மாநாடு மதுரையில் வந்து நடக்கும்போது எவ்வளவு புளியோதரையெல்லாம் வேஸ்ட்டாக அங்கேயே கொட்டப்பட்டுச்சு. ஆனால் இந்த பாஜக மாநாட்டில் அந்த மாதிரி எந்த ஒரு விமர்சனங்களும் முன்வைக்கப்படலை. ரொம்ப நீட்டாக ஒரு மாநாடு எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தி காமிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போட, இப்போ பாஜக மற்றும் அதிமுக இடையே ஒரு பக்கம் டிபேட்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திமுகவுடைய இளைஞரணி மாநாடு சேலத்தில் வந்து நடந்துச்சு. அப்போ கூட சில புகைப்படங்கள் வந்துச்சு. லாஸ்ட்டு உட்காந்து சில பேர்லாம் சீட்டு விளையாடுற மாதிரியெல்லாம் புகைப்படம் வந்துச்சு, சேர் காலியாக இருக்கிற மாதிரியெல்லாம் புகைப்படம் வந்துச்சு. ஆனால் பாஜக மாநாட்டில் எந்த அளவுக்கு கூட்டம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புகைப்படங்களையும் சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணுறாங்க பாஜக. இதனால பாஜக திமுக இடையும் ஒரு பக்கம் பஞ்சாயத்து வந்து ஓடிக்கிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த பல்லடம் பாஜக மாநாட்டில் பிரதமர் modi அவர்கள் பேசினது தான் டாக் ஆஃப் the டவுனாக மாறி இருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அதிமுகவை உருவாக்கிய எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் வெகுவாக பாராட்டியிருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் நல்லாட்சி வந்து கொடுத்தாரு, அவருக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் நல்லாட்சி வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் அதிமுகவுடைய தலைவர்களை வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு களத்தில் அதிமுக பாஜக எந்த அளவுக்கு ஒரு மோதலோட இருக்கு, ஒரு பெரிய ஒரு பஞ்சாயத்து ஓடிக்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் பிரதமர் புகழ்ந்திருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதங்கள் ஓடிக்கு இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்கள் தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லிட்டு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதிமுக அப்படிங்கிற கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஜெயலலிதா அவர்கள், அம்மா புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத பீக்கில் கொண்டு போய் வந்து நிப்பாட்டுறாங்க. சில நியூஸ் கூட நம்ம வந்து சின்ன வயசா இருக்கும்போது கேள்விப்பட்டிருப்போம். என்ன தெரியுமா, திமுகவுடைய வீட்டு கல்யாணத்துக்கு அதிமுகவை சேர்ந்தவர்கள் யாராவது போயிட்டாங்கன்னா அவங்க மீது கூட ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய பதவி பறிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து இப்போ ஒரு ஒன்றிய பொறுப்புல இருக்காரு அப்படின்னா அதை விட கீழே பொறுப்புக்கு அவங்களாம் மாற்றப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு திமுக எதிர்ப்பு, திமுக நிர்வாகிகள் வீட்டு ஃபங்க்ஷன் கூட போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு கெடுபிடியாக இருந்தாங்க அதிமுக ஜெயலலிதா அவர்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுகவும் அதிமுகவும் பங்காளிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அதிமுக வந்துருச்சு அப்படிங்கிறத இப்போ நாம பரவலாக வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இதன் காரணமாக தான் பிரதமர் modi அவர்கள் பார்த்துக்கோங்க, திமுக எதிர்ப்புல எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத மறைமுகமாக சுட்டி காட்டக்கூடிய வகையில தான் பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் பேசி புகழ்ந்துட்டு கடைசியா பார்த்தீங்க அப்படின்னா annamalai கைகளை உயர்த்தி வந்து பிடிக்கிறாரு. அப்ப இந்த செய்தி, இதன் மூலமாக பிரைம் மினிஸ்டர் சொல்ல வரக்கூடிய செய்தி ரொம்ப வலிமையானது அப்படிங்கிறதான் பெரிய பெரிய அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அப்ப இன்னைக்கு திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னா annamalai யினால தான் முடியும் அப்படிங்கிறத மறைமுகமாக பிரைம் மினிஸ்டர் உணர்த்தி விட்டு போயிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இந்த டாபிக்கும் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. ஓகே, ஸோ பல்லடம் மாநாடு, பிரைம் மினிஸ்டர் பேசினது, இது குறித்தெல்லாம் உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.